மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தளபதி விஜய் வந்து ஓடி ஒளியிற ஆளு கிடையாது. அவங்க இந்த 41 பேர் இறந்ததுக்கு என்ன காரணம்னு அவங்க வந்து ஆராய வேண்டும். என்ன நடந்தது அங்கே, என்ன விஷயங்கள் இவங்க கோட்டை விட்டாங்க, எங்கே போய் இவங்க தோத்தார்கள். மக்கள் வருவாங்க, இவங்க முன்னாடியே போய் அந்த ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் இவங்கெல்லாம் போய் அங்கே ஆராய்ந்து பண்ணியிருக்க வேண்டும். மாவட்ட ஆட்கள் செயலாளர்லாம் இருக்காங்க, அவங்க போய் அங்கே என்ன நம்ம பண்ணலாம், என்னென்ன பக்கத்தில் இருக்குது, டிரான்ஸ்ஃபர் இருக்கா, காவா ஓடுதா, தகர கொட்டுறா இருக்கா, இதெல்லாம் ஏறுவானுங்க, வீடு மேலே ஏறுவாங்க. இதெல்லாம் வந்து அவங்க ஆராய்ந்து பார்த்து அதுக்கு என்ன வழி செய்திருக்க வேண்டும். இவங்க யாருமே அந்த மாதிரி வழி செஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. அங்கே உள்ள கூட்டம் அலை மோதுவதை பார்த்தால் நம்மளுக்கு பயம் வந்தது. அந்த மக்களை பார்க்கையில் நம்ம பார்த்தவங்க, டிவியில் பார்த்தவங்களுக்கு அவ்வளோ பயம் வந்தது. அதுதான் உண்மை, அது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா இது 2-3 மீட்டிங்கில் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இவ்வளோ ஜனம் வந்துச்சு, ஓரளவுக்கு இடம் ஃப்ரீயாக இருந்துச்சு, போயிட்டாங்க, அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டாங்க, நாலு பக்கம் பிரிஞ்சு போயிட்டாங்க. இந்த இடத்துல வந்து போக வழி இல்லை. இந்த தளபதி விஜய் அவர்கள் வந்த பஸ்ஸில் பின்னாடி வந்தாங்க, பின்னாடி பைக்கு இந்த நடந்து வந்தாங்க பாருங்க ஒரு கூட்டம். அந்த கூட்டம் பூரா விஜயை பார்ப்பதற்கு முன்னாடி வந்து விட்டார்கள், சைடில் வந்து விட்டாங்க. அங்கே ரோட்டில் நின்று இருந்த மக்கள் அவ்வளோ பெரிய பஸ்ஸு வந்தவுடனே சைடில் போகையில் அங்கே சைடில் போக வழி இல்லாமல் மூச்சு முட்டி நின்றாங்க. அங்கே ஜென்ரேட்டர் ரூம் இவங்க வச்சு ஓட்டி இருந்தாங்க. அந்த ஜென்ரேட்டர் ரூமில் ஆள் இருந்தாங்களா இல்லையான்னு தெரியல. இந்த ஆதவ் அர்ஜுனா, அந்த ஆனந்த், இவங்க பொதுச் செயலாளர், இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்கணும், 2 நாளைக்கு முன்னாடியே போய் அங்கே ஆர்கனைஸ்மெண்ட் பண்ணி அங்கே உள்ள இடத்த க்ளீன் பண்ணி ஒரு பேரிகார்ட் போட்டு கட்டையிலேயே போட்டு கட்டி ஏதாச்சும் ஒன்று செஞ்சு இதுக்குள்ளே தான் இருக்கணும், இதை தாண்டி அந்த பக்கம் இந்த பக்கம்லாம் போகக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட மக்களை தான் அங்கே வந்து சேர்த்துருக்கணும். கூட்டம் காமிக்கிறதுக்காக நீங்கள் இவ்வளோ மக்கள் அங்கே சேர்த்துருக்கக்கூடாது. இதுதான் வந்து உண்மை. இவ்வளோ மக்களை நீங்கள் அங்கே சேர்த்துருக்கக்கூடாது. என்ன நடந்தது? ஏன்னா தளபதி அவர்கள் வந்து மேடையில் பஸ்ஸில் ஏறி பேசியிலே அவருக்கே ஒரு பதட்டம் வந்துருச்சு. எப்படி அவருக்கே ஒரு பதட்டம் வந்துருச்சு, என்ன இவ்வளோ ஜனம் வந்து அள்ள மோதுது, இவங்களை எப்படி கட்டுப்படுத்த போகிறதுன்னு அவருக்கே ஒரு பயம் வந்து பேச்சை நிப்பாட்டி விட்டார். ரொம்ப நேரம்லாம் பேசல, 5 நிமிஷம் 10 நிமிஷம் பேசினார். அதுக்குள்ளே ஒரு மைக்கு விழுந்துட்டாங்க, தண்ணி கொடுத்தாங்க. தண்ணி குடிக்கல, இவரே வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஆதவ் அர்ஜுனா அது உள்ளே தான் உட்காந்துருந்தார். அந்த ஆள்லாம் வந்து முன்னாடியே இங்கே வந்து என்ன ஏது வேணும், அந்த இடத்த வந்து கிளியர் பண்ணியிருக்க வேண்டும். இவங்க எல்லாரும் சேர்ந்து அதை மிஸ் பண்ணிட்டாங்க. போலீஸ்காரங்க எவ்வளோ பேர் வந்தாங்க, 500 பேருன்றாங்க. அங்கே எத்தனை போலீஸ்காரங்க சைடில் நின்றாங்க, அங்கங்கே பார்த்தாங்க, இந்த மக்களை கட்டுப்படுத்திக்கிறதுக்கு என்ன வேலையை செஞ்சாங்க, அதெல்லாம் டிவியில் இருக்குது, ரெக்கார்டு இருக்குது. அதை பார்த்தாலே அது வந்து மக்களுக்கு தெரிஞ்சு போயிடும். இவங்க வந்து மீட்டிங் அரேஞ்ச் பண்ணவங்க, இந்த நம்ம தான் அந்த மக்களை வர சொல்கிறோம், நம்மளுக்காக தான் அந்த மக்கள் வர்றாங்க, நம்மளை பக்கம் தான் அந்த மக்கள் வர்றாங்கன்றப்போ நம்ம வந்து அந்த மக்களுக்கு தகுந்த பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். இந்த ஆம்புலன்ஸ் ஏன் எல்லா மீட்டிங்லேயும் விடுறாங்கன்னு தெரியலை. அதுக்கு ஒரு ரீசன் யார் சொல்லுவான்னு தெரியலை. உண்மையிலே ஆம்புலன்ஸ் எவனும் ஏற்றிட்டு போகிறாங்களா, சும்மா போகிறாங்களா, ரவுண்ட் அடிக்கிறாங்களா? எவ்வளவோ வீடியோக்கள்லாம் வருது, சும்மா சுற்றினே ஆம்புலன்ஸ் வந்துட்டுருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். வருங்காலங்களில் விஜய் அவர்கள் இந்த மீட்டிங் போடுவதில் என்ன நீங்கள் ஆர்கனைஸ்மெண்ட் பண்ணி எப்படி மீட்டிங் போடுவது அப்படின்ட்டு நீங்களே யூகித்து உங்களுக்குள்ளே ஒரு டீம் உருவாக்க வேண்டும். முதலில் நீங்கள் தளபதி அவர்கள் வந்து ஒரு டீம் உருவாக்கி அதை அந்த 50 பேரோ 100 பேரோ கொண்ட ஒரு டீம் உருவாக்கி அந்த எல்லா மீட்டிங்லேயும் அந்த 100 பேரை இறக்கி விட்டு நீங்கள் அங்கே அந்த மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏன்னா அது செந்தில் பாலாஜி 10 ரூபான்னு இன்னைக்கு சொல்லிலே அங்கே 2-3 பேர் செருப்பை விட்டான், 2-3 பேர் செருப்பு கொண்டு எரிஞ்சான். அது எல்லாருக்கும் தெரியும். 4-5 பேர் செருப்பு கொண்டு எரிஞ்சான், அசிங்க அசிங்கமாக திட்டினானுங்க. இதெல்லாம் எல்லா பேத்துக்கும் நடக்கிறது தான். எல்லா இடத்துலையும் எல்லா பேரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. சில பேர் எறிவானுங்க, கல் எடுத்து எறிவானுங்க, அதை எடுத்து எறிவானுங்க. அதெல்லாம் நடக்கிறது. அதெல்லாம் தாண்டி தான் மீட்டிங் நடக்கணும். நடத்தி வெற்றி பெறணும்னு நினச்சால் இதெல்லாம் தாண்டி தான் மீட்டிங் போட வேண்டும். வருங்காலங்களில் இது வந்து தளபதி அவர்கள், இப்போ நம்ம ஆனந்த் அவர்கள், இவங்க கட்சியோடைய உறுப்பினர்கள் எல்லாரும் செய்வாங்கன்னு நம்புகிறோம். உங்கள்கிட்ட சரியான ஆர்கனைஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, அதை ரெடி பண்ணுங்க முதல்ல. நான் சொல்கிறது உண்மைன்னு நினைக்கிறேன். ஏன்னா கட்சி மீட்டிங்ன்றது வேற. இப்போது எடப்பாடி ஐயா இப்போ மீட்டிங் போகிறாரு, ஸ்டாலின் அவர்கள் மீட்டிங் போகிறாங்க, உதயநிதி மீட்டிங் போகிறாங்கன்னா அது வேற, இது வேற. உங்களை ரசிகர், உங்களை தளபதி விஜய் நடிகர், உங்களை பார்ப்பதற்கு லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் திரண்டு வரலாம். அதை நீங்கள் கட்டுப்படுத்துறதுக்கு நீங்கள் தான் வந்து அந்த மக்களை பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் தான் ஏற்பாடு பண்ண வேண்டும். அவங்களுக்கு தண்ணி முதற்கொண்டு நீங்கள் தான் ஏற்பாடு பண்ண வேண்டும். உங்க இடத்தையும் நீங்கள் தான் சூஸ் பண்ண வேண்டும். 4 பக்கம் மக்கள் பிரிஞ்சு போகிறதுக்கும் நீங்கள் தான் வழிவகுத்து விட வேண்டும். உங்கள் கையில் தான் எல்லாம் இருக்கிறது. நீங்கள் அதில் தான் கோட்டை விட்டீங்க. மற்றபடி அவன் வந்து பேசுகிறான், வந்து பேசுகிறான், சதி நடந்தது, அது எல்லா மீட்டிங்லேயும் எல்லா கட்சிக்காரங்களும் நடக்கத்தான் செய்யும். அது நடந்து கொண்டு தான் இருக்கும். அதெல்லாம் தாண்டி தான் மீட்டிங் போடணும். ஒரு மீட்டிங் நடக்குதுன்னா அந்த மீட்டிங் வந்து எத்தனை மணிலேருந்து எத்தனை மணிக்குள்ளே ஒரு விஜய் அவர்கள் நடக்கணும்னு ஒரு விதிமுறை இருக்குது. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு சொன்னதான், தளபதின்றது வேற, அரசியல்வாதிங்கன்றது வேற. விஜயை பார்ப்பதற்கு குழந்தைகள் முதற்கொண்டு நடுத்தர வயது முதற்கொண்டு பெரியவர்கள் முதற்கொண்டு பெண்கள் முதற்கொண்டு வருவாங்க. அதெல்லாம் நீங்கள் தான் கட்டுப்படுத்தணும். அந்த மக்களுக்கு நீங்கள் தான் பாதுகாக்கணும். முடிஞ்ச அளவில் 3 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே, காலையில் 10 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே உங்களுடைய மீட்டிங்கை நீங்கள் முடிச்சுக்கிறது நல்லது.
சொல்லப்போனால் அதுதான் உண்மை. அதுக்கு மீறி நீங்கள் போட்டிங்கன்னா விலாசமான இடத்துல நீங்கள் மீட்டிங் போட்டு 200 ஏக்கர் 300 ஏக்கர் அந்த மாதிரி மீட்டிங் போட்டு நீங்கள் போயிடலாம். ஏன்னா இப்போது எல்லாருமே வந்து விஜய் மேலே தான் குறை சொல்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அது உண்மை கிடையாது. விஜய் அவர்கள் அவர் வேலையை கரெக்டாக செஞ்சார். அவங்க கூட இருந்தவங்க சில வேலைகளை செய்ய தவறிட்டாங்க. அவங்க செஞ்சிருக்க வேலையை அவங்க செய்யாமல் விட்டுட்டாங்க. இது வருங்காலங்களில் மாற்றிக்கொள்வார்கள் என்று நினைக்கிறேன். புஸ்ஸி ஆனந்த் வந்து நீங்கள் கூட்டம் கூட்டணும்னு தான் நினைக்கிறீங்களோ சார், மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு உங்களுக்கு கொஞ்சம் கூட எண்ணம் கிடையாது. ஏன்னா தளபதி அவர்கள் வருவார், கூட்டத்தை காமிக்கணும், மக்கள் வந்து கூட்டத்தை காமிக்கணும். தமிழ்நாட்டில் அரசியலை தாண்டி நம்ம மக்கள் செல்வாக்கு இருக்கும்னு நம்ம காமிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது வாஸ்தவமான பேச்சு. அதுக்கேற்ற ஆர்கனைஸ்மெண்ட் நீங்கள் பண்ணலை. ஆதவ் அர்ஜுன் அவங்கெல்லாம் அவங்க கூடயே தான் இருக்கார். அவரெல்லாம் பெரிய என்னது லெஜண்டுன்னு அப்படி இப்படின்னு நினச்சா அந்த டம்மி பீஸா உட்காந்துன்னு உங்க கூடயே சுற்றின்னு வந்திருக்காரு. ஏன் வச்சுருக்கீங்க அவரை? இதெல்லாம் நடக்கையில் இவ்வளோ ஆர்கனைஸ்மெண்ட் பண்ணி இவ்வளோ வேலைகள்லாம் பண்ணணும்னு அவருக்கெல்லாம் சுய புத்தியே இருக்காதா? உங்களுக்கே இருக்காதா? விஜய் சார் நீங்கள் சொல்லித்தான் கேட்குறாருன்றது தாண்டி நம்மளே இதுக்கு வந்து அட்வான்ஸாக இந்த வேலையெல்லாம் பார்த்து வைக்கணும். அப்படி இருக்க பார்த்தா தான் வந்து நம்ம அந்த கட்சியினுடைய வளர்ச்சி மேற்கொண்டு வரும். சும்மா கூடயே வந்துட்டு போகிறது இது அரசியலுக்கு அழகில்லை. ஒரு தலைவர் வர்றான்றா தலைவர் கூட இருக்கிற நீங்கள் வந்து அந்த தலைவனுக்கு என்ன அங்கே செஞ்சு வச்சோம்ன்றது நம்ம காமிக்கணும். இவ்வளவு நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், இவ்வளோ ஆர்கனைஸ்மெண்ட் பண்ணி வச்சுருக்கோம், நீங்கள் வந்து தைரியமாக பேசலாம், பேசி போனால் நம்ம மக்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம் அப்படின்னு நீங்கள் அந்த இடத்துல நிரூபிச்சிருக்கணும். நிரூபிக்க தவறிட்டீங்க. நம்ம போலீஸ்காரங்களோ ஆளுங்கட்சியோ அவங்களோ இவங்களோ அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு தான் பாதுகாப்பு கொடுப்பாங்க. நம்ம தான் அந்த இடத்துல சேஃப்டியை பார்த்துக்கிறணும். இதுதான் உண்மை. நீங்கள் சாப்பாடு போட்டாலும் சரி, தண்ணி கொடுக்கறாலும் சரி, அங்கே எவனாச்சும் மயக்கம் போட்டு விழுந்தாலும் சரி, அங்கே எவனாச்சும் செத்தாலும் சரி, 40 பேர் செத்தான்ல, அதுக்கெல்லாம் வந்து நம்ம தான் பொறுப்புன்ற லெவலுக்கு வந்துடும். அதுதான் உண்மை. அப்படித்தான் நடக்கும். இது நம்ம போலீஸ்கார் அடுத்தவன் வந்து சதி பண்ணிட்டான், இவன் சதி பண்ணிட்டான், அந்த சதி பண்ணுறதை முறியடிக்கிற லெவலுக்கு நம்மகிட்ட அங்கே பாதுகாப்பு இருக்கணும். நீங்கள் அதில் தவறிட்டீங்க. வருங்காலங்களில் இது வந்து மாற்றிக்கொள்ளுங்கள். மக்கள்கிட்ட வந்து இன்னொரு அரசியல் கண்டிப்பாக தேவை. இந்த எதிர்பார்க்குறாங்க. இன்னொரு நம்ம மாற்று அரசியல் மக்கள் இந்த எதிர்பார்க்குறாங்க. என்னதான் ஒரு தடவை கூட விஜய்கிட்ட கொடுத்து பார்ப்போமே, இல்லை பிஜேபிகிட்ட கொடுத்து பார்ப்போமே, ஏடிஎம்கே இன்னொரு தடவை கொடுத்து பார்ப்போமே, ஜெயலலிதா அம்மா இல்லாமல் எடப்பாடி வந்து 4 வருஷம் ஆட்சி செஞ்சுட்டு போனாங்க. அவர் என்ன முறையில் ஆட்சி செஞ்சாங்க அப்படின்னு எல்லாரும் பார்த்துருந்தாங்க. சரி, இன்னொரு முறை அவங்க யார்கிட்ட நம்ம ஆட்சி கொடுக்க போகிறோம் என்பது நம்ம கையில் தான் இருக்குது. யார் உங்களுக்கு நன்மை செய்வார்கள், யாருக்கு ஓட்டு போடணுன்றது மக்களாகிய உங்கள்கிட்ட தான் இருக்குது.
சிந்தித்து வாக்களியுங்கள், நல்லவர்களுக்கு வாக்களியுங்கள். யார் நல்லவர்கள் என்று உங்களுக்கு தெரியும். உங்கள் தொகுதியில் யார் வந்து எம்பி, எம்எல்ஏ, கவுன்சிலர், மெம்பர் முதற்கொண்டு யார் என்ன கெட்டப்பில் இருக்கிறாங்க, அவங்க குடும்பம் எப்படி வாழுது, அவங்கெல்லாம் எவ்வளவு ஆடம்பர வாழ்க்கை வாழ்கிறாங்க, ஏழைப்பட்ட மக்கள் எப்படி வாழ்கிறாங்க, சத்துணவுல என்னென்ன சாப்பாடு போடுறாங்க, அந்த குழந்தைகளுக்கு என்ன ட்ரெஸ்ஸு போடுறாங்க, தீபாவளி பொங்கல் வந்தால் நம்மளுக்கு ட்ரெஸ் எடுக்க பணம் வருது இருக்கா, அதெல்லாம் யோசித்து நம்மளுக்கு வருங்காலங்களில் நல்ல தலைவர்கள் வேண்டும். நல்ல ஒரு கவுன்சிலர் முதற்கொண்டு நம்மளுக்கு உதவி செய்கிறவங்க தான் மக்களுக்கு. யாருமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறவங்க மக்களுக்கு உதவி செய்கிறது தான் வர்றாங்க. அவங்க உதவி செய்கிறாங்களான்னு பார்த்து ஓட்டு போடுங்கள். நன்றி, வணக்கம்.